மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தூய்மையானவன். மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய துணைவியோ அல்லது பிள்ளைகளோ அல்லது குடும்பம் கோத்திரமோ அல்லாஹ்வுக்கு கிடையாது என்பதை சூரத்துல் அஹத் என்ற குல்ஹு அல்லாஹு அஹத் சூராவிலே தெளிவாக சொல்வார். மனிதர்களைப் போல எந்த உறவுகளுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆட்பட்டது கிடையாது. ஆனால் அந்த அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதர்கள் எப்படி நண்பர்களை பெற்றுக் கொள்வார்களோ அதே போல ஒரே ஒரு நண்பரை அல்லாஹு தஆலா நான் எடுத்துக்கொண்டேன் என்று சொல்கிறார். அதைத்தான் தராவீகில ஹாபிஸ் அவர்கள் ஓதினார்கள். வத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய பிரியத்திற்குரிய நண்பராக இறைவன் ஆக்கி கொண்டான் என்று அல்லாஹ்வுடைய ஒரு வசனம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய இலக்கணத்தை அந்த இடத்துல உடைக்கிறான். மனிதர்களின் பக்கம் எந்த காலத்திலும் இறைவன் தேவையானது கிடையாது. மனிதர்கள் அல்லாஹ்வின் நேசர்கள் என்று சொல்வான். ஆனால் தான் நேசிக்கின்ற ஒரு நண்பர் என்று சொல்லக்கூடிய, ஹலீல்னா நண்பர், நண்பர் என்று மனித உறவை பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்குன்னு சொன்னா அவங்களுடைய குவாலிபிகேஷன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம புரியணும். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததுல இருந்தே அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தவங்க. சில பேருக்கெல்லாம் வந்து பக்குவம் வந்து நாற்பது வயசுல வரும். அந்த காலத்துல என்ன அட்டகாசம் பண்ணா தெரியுமா? இப்பந்தான் அவரு பள்ளிக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாரு, முன்னாடி அவருடைய காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவுதான், நாரி போயிரும் பொழப்பு அப்படின்லாம் நம்ம பேசிக்கிருவோம். அதனால ஒரு பக்குவ வயதுக்கு பிறகுதான் மனிதனுக்கு பக்குவம், ஒரு ஒரு வயதுக்கு பிறகுதான் பக்குவம் வரும். ஆனா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மழலையில இருக்கும் போதே அல்லாஹ்வோடு இணைந்தவர்கள். அதான் பெரிய ஆச்சரியம். நட்சத்திரங்களை பார்த்து இது இறைவன் என்று சொன்னார், சந்திரனை பார்த்து இதுதான் இறைவன் என்று சொன்னார், சூரியனை பார்த்து இதுதான் இறைவன் என்று சொன்னார். அது அனைத்தையும் அல்லாஹ் இல்லாமலாக்கி தான் தான் இறைவன் என்ற பேருண்மையை அவருடைய நெஞ்சத்தில் பதிய செய்தான். பதிய செய்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய தந்தைக்கு தாவா செய்தார். தந்தை சாதாரண ஆள் இல்லை. ஆசர் வந்து சிலைகளை விற்பனை செய்யக்கூடிய ஒரு பக்கா முஷ்ரிக். அவருக்கே போய் என்ன செய்யறாருன்னு சொன்னா நசீஹத்து பண்றாரு, தாவா கொடுக்கிறாரு. வாப்பா, எனக்குடைய இறைவன் யாருன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உன் இறைவன் யாரு? அம்மாவும் தான், அம்மா தான் உன்னுடைய இறைவன், அவங்க தானே பெத்தாங்க, அதனால அம்மா தான் உன்னுடைய இறைவன். இப்ப அம்மாவுக்கு யாரு? அம்மாவுக்கு நான் வஜீவனம் கொடுக்கறதுனால, சாப்பாடு கொடுக்கறதுனால நான் இறைவன். உங்க ரெண்டு பேருக்கு இறைவன் யாரு? நம்ம ரெண்டு பேருக்கு இறைவன் சொன்னா நம்ரூது, அவர் தான் அரசர், அவர் தான் வேளாண்மை அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா இதுவும் அரசியல் அரசு சம்பந்தப்பட்ட அத்தனை இதுவும் அவர்கிட்ட தான் இருக்குது, அதனால அவர் தான் இறைவன். அப்ப அவருக்கு இறைவன் யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. கல்லாலேயே அடிச்சு கொள்ளுவேன்னாரு. உன்னை கல்லாலேயே ரஜம் செஞ்சு கொள்ளுவேன் அப்படின்னார் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதுல இருந்து புறப்பட்ட ஒளி, புரட்சி ஒளி, போராட்ட குணம் நம்ருதையே எதிர்க்க துணிந்தது.
நம்ரூது தன்னை எதிர்த்த அந்த ஒரு சாதாரணமான, அதுவும் தனக்கு ரொம்ப நெருக்கமான ஆசருடைய மகனை எரிக்க துணிந்தான், நெருப்பில் போட்டான் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அப்ப அதுல இருந்து போராட்ட குணம், அல்லாஹ்விற்குண்டான ஜிஹாத், நெருப்பில் விழுந்தார்கள். நெருப்பில் இருந்தும் வெளியில் வந்து பல கஷ்டங்களை சுமந்தார்கள். சொன்னா ஆச்சரியப்படுவீங்க, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லேசா தான் அல்லாஹ் சொல்லுவாங்க, உடனே செஞ்சிருவாங்க. நமக்கு சொல்லும் போதே ஒரு நெருடலா தான் இருக்கும். ஹத்னா பண்றதுன்றது ஆம்பளைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரசவ வேதனை. பொம்பளைக்கு எப்படி பிரசவ வேதனையோ அதிலே போல ஆம்பளைங்களுக்குள்ள ஒரு பெரிய வேதனை. அதை நினைச்சாலே டெரரா இருக்கும், பயமா இருக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹத்னா பண்ணுன்னு சொன்னா, முத முதல்ல ஹத்னாவின் பிதாமகன் யாரு? சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நீ ஹத்னா பண்ணுன்னு தான் சொன்னா, மலக்குகள் அதற்குண்டான அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தாரு தெரியுமா? எந்த ஆளையும் கூப்பிடல, ஒரே வெட்டுதான், தானே தானே ஹத்னா செய்தவர் என்று சொல்லப்படுகிறது. இதை பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம பிள்ளைகளை பிடிக்கிறதுக்கு ஆறு பேர் வேணும். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஹத்னா பண்றதுக்கு பெரிய அளவுக்கு முயற்சிகள் பண்ணி அந்த குழந்தைய போட்டு ஒரு வழி பண்ணிடுவாங்க அந்த காலத்துல. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு வரும்போது கொஞ்சம் லேசாச்சு. அப்ப சகோதரர்களே, இவ்வளவு பெரிய தியாகம். அதே போல வெட்கஸ்தலங்களின் முடிகளை, அக்குள் முடிகளை எடுக்கக்கூடிய சுன்னத் அவர்களிடமிருந்தான் வந்தது. நகம் வெட்டக்கூடிய சுன்னத் அவர்களிடமிருந்து தான் வந்தது. முடிகளை அழகுபடுத்தக்கூடிய சுன்னத் அவர்களிடமிருந்து தான் வந்தது. எத்தனை எத்தனை, ஒன்னா ரெண்டா. அப்ப இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தியாகத்தை உடைய அவரை, தன் மகனையே தனக்காக கொடுக்க துணிந்த அவரை சாதாரணமான நபி என்று சொல்ல அல்லாஹ்வினால் மனம் ஒப்பவில்லை. அதனால் தான் வத்தஹதல்லாஹு இப்ராஹிம கலீலா, உலகத்தில் உள்ள மனித உறவுகளில் அல்லாஹ் அவரை தன் நண்பராக தேர்ந்தெடுத்து கொண்டான் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழியில் சென்று உன்னதமான அவர்களுடைய பொன்முகத்தை நாளை மறுமையில் பார்க்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.